அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு யானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு யானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். காவிய கண்ணகி இதயத்திலே கனிந்தவர் யார் இளம் பருவத்திலே? காவிய கண்ணகி இதயத்திலே கனிந்தவர் யார் இளம் பருவத்திலே? கோவலன் என்பதையூரறியும், கோவலன் என்பதையூரறியும், சிறு குழந்தைகளும் அவன் பேரறியும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு யானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். பருவத்து பெண்கள் தனித்திருந்தால் பார்ப்பவர் மனதில் என்ன வரும்? பருவத்து பெண்கள் தனித்திருந்தால் பார்ப்பவர் மனதில் என்ன வரும்? இளையவர் என்றால் ஆசை வரும், இளையவர் என்றால் ஆசை வரும், முதியவர் என்றால் பாசம் வரும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு யானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். பருவத்து பெண்கள் தனித்திருந்தால் பார்ப்பவர் மனதில் என்ன வரும்? பருவத்து பெண்கள் தனித்திருந்தால் பார்ப்பவர் மனதில் என்ன வரும்? இளையவர் என்றால் ஆசை வரும், இளையவர் என்றால் ஆசை வரும், முதியவர் என்றால் பாசம் வரும், முதியவர் என்றால் பாசம் வரும். அழகிய மிதிலை நகரினிலே யாருக்கு யானகி காத்திருந்தாள்? பழகிடும் ராமன் வரவை எண்ணி பாதையை அவள் பார்த்திருந்தாள், பாதையை அவள் பார்த்திருந்தாள். லலலலலலலா லாலலலா லலலலலலலா லாலலலா லலலலலலலா.